அனைவருக்கும் வணக்கங்க. Welcome to Imayam புஷ்பாவின் samayal. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்ல காரசாரமான ஒரு தொக்கு செய்யலாங்க. சிக்கன் மிளகு தொக்கு செய்யலாம். சிக்கன் வந்து ஒரு அரை கிலோ எடுத்திருக்கேன். இந்தமாதிரி பெரிய பெரிய பீஸாக போட்டு எடுத்துக்கலாம். வெங்காயம் வந்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு ரெண்டு வெங்காயம், மூணு பச்சை மிளகாய், பட்டை ஒரு ரெண்டு எடுத்திருக்கேன். லவங்கப்பூ ஒரு அஞ்சு எடுத்திருக்கேன். பிரிஞ்சி இலை ஒரு ரெண்டு, பழுத்த தக்காளியாக ஒரு ரெண்டு தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு பத்து கிராம் மிளகு எடுத்து இது மாதிரி இடித்து வச்சுக்கணுங்க, பவுட்ரு பண்ணாமல். கரம் மசாலா பொடி வந்து ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். மஞ்சள் பொடி ஒரு கால் ஸ்பூனு, சோம்பு வந்து அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்துக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சு மண் சட்டி வச்சுக்கலாம். சட்டி நல்லா சூடாயிடுதுங்க. இப்போ ஆயில் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுதுங்க. பட்டை லவங்கப்பூ போட்டுக்கலாம். எண்ணெயில் சோம்பு போட்டுக்கலாம். பிரிஞ்சி இலை போட்டுக்கிறேன். இந்த எண்ணெயில் வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் கோல்டன் கலர் வர வரலாம் வதக்கிடலாங்க எண்ணெயிலேயே. வெங்காயம் நல்லா வதங்கிடுதுங்க. தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி கம்மியாக தான் சேர்க்கணும், அப்போ தான் நல்லா காரம் சாரமாக தொக்கு கிடைக்கும். பச்சை மிளகாவையும் சேர்த்துக்கிறேன். தக்காளி வதங்கிடுதுங்க. இப்போ மிளகாத்தூள், கரம் மசாலா பொடி, மஞ்சள் பொடி இது மூணுத்தையும் தக்காளியில் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வந்துடுதுங்க. சிக்கனை சேர்த்துக்கலாங்க. இந்த மசாலாவில் கறியை நல்லா பரட்டி விட்டுக்கணும் திருப்பி திருப்பி. மிளகு பொடியை சேர்த்துக்கலாங்க கறியில்.
ஒரு ரெண்டு நிமிஷம் எண்ணெயிலே இதுமாரி பரட்டி விட்டுட்டு கறி வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாங்க. மூடி போட்டு கறி வேகட்டுங்க. அடி பிடிச்சிடும். அடிக்கடி இதுமாதிரி திறந்து விட்டு கிளறி விட்டுன்னு இருக்கணும். மூடி போட்டு வேகட்டுங்க. கறி பாதி வந்துடுதுங்க. இப்போ சால்ட்டு போட்டுக்கலாம். சிக்கன் மிளகு தொக்கு ரெடி ஆகிடுதுங்க. கொத்தமல்லி போட்டுக்கலாம். நல்ல காரசாரமான சிக்கன் மிளகு தொக்கு ரெடி ஆகிடுதுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.